வணக்கம். வாக்களிப்பது தான் ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய கேள்விகளையும் உரிமைகளையும் நாம் கேட்பதற்கு ஒரு கருவியாக இருக்குது. வாக்களிப்பதன் மூலம் தனக்கு விருப்பமான தலைவர்களை நம்மளால் 18 வயசு நிரம்பிய அத்தனை பேருக்கும் இந்தியாவில் வாக்களிக்கும் உரிமை வழங்கப்படுது. முதல் முறை வாக்காளர்கள் முதலில் தங்களின் தேவையை புரிந்து கொள்ளுதல் மிக அவசியமாக இருக்குது. சமுதாயத்தின் தேவையை எந்த ஒரு வேட்பாளர் புரிஞ்சுக்கிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சிக்கக்கூடிய அவசியம் ஒவ்வொரு வாக்காளருக்கும் இருக்குது. நீங்கள் அதிருப்தியாக உணரக்கூடிய வேட்பாளர்கள் அல்லது தலைவர்கள், அதிகாரிகள் மீது மாற்றம் நிகழ உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் வாக்கு மட்டும்தான். செலுத்தும் போதும் நீங்கள் சரியான வாக்கை தான் செலுத்திருக்கீங்க அப்படிங்கிறத உணர்றதுக்கு எல்லா கட்சியை சார்ந்த வேட்பாளர்களையும் முதல்ல நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. நீங்கள் ஒருத்தர் வாக்கு செலுத்தாமல் இருந்தால் என்ன ஆகிவிடும் என்ற கேள்வி உங்களுக்குள் எழாமல் இருக்க வேண்டியது அவசியம். ஒவ்வொரு வாக்குமே ஒரு மாற்றத்துக்கானது. அதனால் நீங்கள் செலுத்தக்கூடிய இந்த வாக்கை தவறாமல் அவசியம் செலுத்த வேண்டியது கட்டாயம். வாக்கு செலுத்தாமல் இருப்பது எந்தவித தவறோ அதே மாதிரி பணம் வாங்கிக்கிட்டு வாக்கு செலுத்துறது அதை விட முட்டாள்தனமானது. முதல் முறை வாக்காளரான நீங்கள் எந்தவித பயமும் பதட்டமும் இன்றி வாக்கு செலுத்துவதற்கு வாழ்த்துக்கள். முதல் முறை வாக்கு செலுத்தும் போது உங்களுக்குள்ள ஒரு உற்சாகம் தோன்றும். அந்த உற்சாகம் என்றைக்கும் தவறான வாக்காளர்களை தேர்ந்தெடுப்பதாக அமைந்துவிடக்கூடாது. உங்கள் வாக்கு உங்கள் தொகுதியில் சரியான நபருக்கு தான் சென்றடைகிறது என்பதை நீங்கள் முதலில் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு முதலில் அவர்களுடைய அறிக்கைகளையும் அவர்களுடைய நடத்தைகளையும் நீங்கள் சரிபார்த்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இந்திய தேர்தல் ஆணையம் KYC அப்படிங்கிற செயலியும் அறிமுகப்படுத்தி வச்சிருக்கு. அந்த செயலிக்குள்ள உங்கள் தொகுதிக்கான வேட்பாளர்கள் யார் யார், அவர்கள் குற்றப்பின்னணி வைத்துள்ளவர்களா அல்லது குற்றப்பின்னணி அல்லாதவர்களா என்பதையும் தெரிந்து கொள்ள முடியும். அவர்கள் தாக்கல் செய்துள்ள சொத்து மதிப்பையும் உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். அந்த செயலி மூலம் உங்களுக்கு சரியான தகவல்கள் மற்றும் தரவுகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த செயலியை நீங்கள் சரிபார்த்தல் மூலம் நீங்கள் சரியான வேட்பாளரை தேர்ந்தெடுக்க இந்த செயலி உதவுகிறது.